வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியும் அனுமானிக்க இயலாதது. தற்சமயம் மலரும் அப்படி ஒரு அனுமானம் இல்லாத நிலையில்தான் சிக்கிக் கொண்டிருக்கிறாள். அவள் தன் நிலைமை உணர்ந்து சுதாரிப்பதற்குள் அந்த நயவஞ்சகர்களின் பிடியில் சிக்கிக் கொண்டாள். மதன் மற்றும் பிரதீப் இருவரின் பிடியில் சிக்கியிருந்தவளின் உள்ளம் பதறி துடிக்க அவளின் எண்ணமெல்லாம் முகிலனையே சுற்றி சுற்றி வந்தது. அரை நொடி முன்பு வரைதான் தொலைந்ததை பற்றி கவலை கொண்டு முகிலனை தேடிய மனம் தற்சமயம் அவன் தன்னை தேடி வரக்கூடாது என எண்ணம் ஆரம்பித்தது. ஆம், அவன் தன்னை காப்பாற்ற உயிரையும் கொடுக்க துணிவான் என அவள் நன்கு அறிவாள் இல்லையா? தன்னை காக்க வந்து அவனுக்கு ஏதும் விபரீதமாகிவிடக் கூடாதென்று காதல் கொண்ட மனம் துடித்து இறைவனிடம் கெஞ்சியது. அவ்வளவே அவ்வளவுதான். அவனுடனான தன் இனிமையான வாழ்வின் அத்தியாயம் இதோ முடிந்துவிடப் போகிறது. மழைத்தூறலில் அவளின் கன்னம் உரசிய அவனின் மூச்சுக்காற்றின் வெப்பம் உள்ளுக்குள் இப்போதும் தகித்துக் கொண்டிருந்தது. அவனின் குறும்பு சிரிப்புகள், சீண்டல் பேச்சுகள், அணைப்புகள், ஆழ் உயிர் குடிக்கும் இதழ் முத்தம் அனைத்தும் அவளின் கண்முன் வந்து போக அவளின் உடல் மட்டும்தான் இங்கிருந்தது. மனமெல்லாம் அவன் ஒருவன் மட்டுமே நிறைந்திருந்தான். இந்த ஜென்ம வாழ்வில் அவனுடன் தான் இணையப் போவதில்லை என நினைக்கும் போதே கழுத்தை ஏதோ ஒன்று இறுக்கி பிடிப்பது ஒரு போன்றதொரு மாயை. இந்த காதல் தான் எத்தனை விசித்திரமானது! சுயநலமின்றி தன் உயிர் பிரிந்தாலும் தன் இணையானவரின் நலம் வேண்டியல்லவா துடிக்கிறது. அவளின் உள்ளம் பலவித சிந்தனைகளின் பிடியில் சிக்கி கிடக்க வாழ்க்கையில் அனுமானிக்க முடியாத நிகழ்வொன்று அடுத்த நொடியிலேயே மீண்டும் அவளை ஆட்கொண்டது. மதன் பிரதீப் இருவரும் அடிமேல் அடி வைத்து நகர்ந்து கொண்டிருக்க சட்டென அவர்களின் நடை தளர்வுற சாவி கொடுத்த பொம்மையாக மனதில் குழப்பங்களோடு காலடியை எடுத்து வைத்துக் கொண்டிருந்த மலர் இருவரின் நடையின் வேகம் குறைந்திடவும் நிமிர்ந்து பார்த்தாள். பார்த்தவளின் விழிகளில் தான் கண்ட காட்சியில் அதிர்ச்சியில் விரைந்து விரிந்து உறைந்தது. அவளின் எதிரில் தினேஷுடன் அவனின் இரண்டு அசிஸ்டண்டுகள் கையில் துப்பாக்கியுடன் மதனையும் பிரதீப்பையும் சுற்றி வளைத்து நின்று கொண்டிருக்க சரியாக அதே நேரத்தில் முகிலனும் அந்த இடம் வந்து சேர்ந்தான். திக் திக் நிமிடங்கள் மதன் பிரதீப்பின் பிடியில் மலர், அவர்கள் மூவரையும் சுற்றி மேலும் மூவர் கையில் துப்பாக்கியுடன். என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். அவளின் விழி அதிர்வையும் இதழ் நடுக்கத்தையும் உள்ள துடிப்பையும் பத்தடி தூரத்திலிருந்தே முகிலனின் விழிகள் அறிந்து கொள்ள மலர் என தன் அடிவயிற்றிலிருந்து சத்தமிட்டு கொண்டு அவளை நோக்கி ஓட ஆரம்பித்தான். முகிலன் மலரை நெருங்காதவாறு தினேஷுடன் வந்திருந்த மேலும் ஒருவன் அவனை பிடித்து கட்டுப்படுத்த அதே நேரம் தினேஷ் அந்த கடத்தல்காரர்கள் இருவரையும் உற்று நோக்கியபடி, உங்க உயிர் மேல ஆசை இருந்தா மரியாதையா அந்த பொண்ணை விட்டுட்டு நகர்ந்துடுங்க, இல்ல என அவன் பேசிக் கொண்டிருக்கும் போதே எங்கிருந்தோ வந்த துப்பாக்கி குண்டு பிரதீப்பின் நெற்றியை துளைத்தது. முகிலனுக்கு சப்த நாடியும் ஒடுங்க தன்னை கட்டுப்படுத்தியவனை வேகமாக தள்ளிவிட்டு மின்னல் வேகத்தில் மலரை ஓடிச் சென்று தன் புறம் இழுத்து பாதுகாப்பாக அணைத்து கொள்ள அவர்கள் சுதாரிக்கும் முன்பே அடுத்த குண்டு மதனின் நெற்றியை துளைத்தெடுத்தது. ஓ காட் என பதற்றம் கொண்டவனாய் தினேஷ் சுற்றுமுற்றும் யார் துப்பாக்கியால் சுட்டது என தேட அதற்குள் இருவரின் உயிருமே உடலை விட்டு பிரிந்திருந்தது. உயிரற்ற உடல்கள் இரண்டும் தரையில் விழுந்திட அனைவரும் விக்கித்து நின்றனர்.
திடீரென்று அந்த இடத்தில் ஏற்பட்ட அந்த பயங்கர சம்பவத்தினால் அங்கிருந்து மக்களிடமும் பதற்றமும் பயமும் தொற்றிக்கொண்டது. மின்னல் வேகத்தில் அனைத்தும் நடந்து முடிந்திருக்க மலரோ அதீத பயத்தினால் முகிலனின் மார்பு கூட்டுக்குள் நன் தஞ்சம் புகுந்தவள் இன்னும் நிமிர்ந்திடவே இல்லை. தினேஷ், முகில் நீ மலர பத்திரமா காரு கூட்டு போடா, நான் லோக்கல் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்றேன் என்றவன் தலையசைக்கவும் முகில் மலரை தன்னுடன் இழுத்து அணைத்தபடியே காரை நோக்கி நகர்ந்தான். இருவரும் காருக்குள் வந்து அமர்ந்து ஏறத்தாழ பத்து நிமிடங்கள் கடந்த பின்பும் கூட மலர் தன்னவனின் மார்பு கூட்டை விட்டு தலையை எடுக்கவில்லை. அவள் ஆசுவாசம் அடையட்டும் என அவளின் தலையை வருடியபடு தன்னோடு அணைத்து கொண்டவன் மெல்ல பேச ஆரம்பித்தான். மலர்மா, அவன் அழைத்ததுமே அவனின் நெஞ்சோரம் ஈரத்தன்மையை உணர்ந்தவன் அவளின் தலையை தலையை சட்டென்று தன்னை விட்டு நிமிர்த்திட அவளின் கண்களோ குளமென நிறைந்து கிடந்தது. ஏன் இப்ப அழற? அதான் ஒன்னும் ஆகலல்ல, நான் இருக்கேன்ல மலர்மா எனக்கு செல்லம் கொஞ்சியவன் அவளின் கண்ணீரை துடைத்திட அவளோ அவனின் மீது மேலும் நெருக்கமாக சாய்ந்தபடி, ஒரு நொடி நான் செத்துட்டேன் முகில், உங்களோட இனிமே வாழவே முடியாதோன்னு பயந்துட்டேன். அவள் அப்படி கூறியதுமே அவளின் வாய் மீது கையை வைத்து மூடியவன், ஏ ஏண்டி இப்படி பேசுற, நான் இருக்கும்போது உனக்கு ஏதாவது ஆக விட்டுருவனா? அவளோ சிறு முறைப்புடன், அதான் அந்த அண்ணா உங்களை பிடிச்சு இழுத்தாங்களே, ஏன் நீங்க தள்ளி விட்டுட்டு வந்தீங்க? புல்லட்டு உங்க மேல பட்டிருந்துச்சுன்னா என்ன ஆகியிருக்கும் என்றவள் கண்களை இறுக மூடி, ஐயோ என்னால யோசிக்கவே முடியல, உன்னை நான் உள்ளதானே உட்கார வச்சேன், நீ எப்படி வெளியில வந்த, அவனுங்க கையில எப்படி மாட்டின என்றவனின் கேள்விக்கு நடந்தவற்றை விளக்கியவள் ஒருவித அதிர்ச்சி விழிகளோடு, பாடிகார்ட்ஸ் யாரும் வரலன்னு தானே சொன்னீங்க, தினேஷ் இங்க திடீர்னு எப்படி எப்படி வந்தாரு என்றாள். எனக்கு தெரியாமலே என்னை ஃபாலோ பண்ணிட்டு வந்திருப்பான்னு நினைக்கிறேன். சரி, இவனுங்க ரெண்டு பேரும் தான் உங்களை கடத்தினவங்களா? ஆமா முகில், திரும்ப நான் என் வாழ்க்கையில பார்க்க கூடாதுன்னு நினைச்ச முகம் அது என்றவளின் வார்த்தையில் முதல் நாள் கடத்தல் நிகழ்வினால் உண்டான பயத்தின் நடுக்கம் எச்சமாய் ஒட்டியிருந்தது. அவளின் கரத்தை அழுத்தமாக பிடித்து கொண்டவன், அதான் அவனுங்க செத்துட்டாங்கல்ல, என் கையால சாக வேண்டியவனுங்க என்றவனின் விழிகளிலோ கோபத்தில் சிவந்திருந்தது. இனிமே உனக்கு எதுவும் ஆகாதடி, சரியா, நீ பேனிக் ஆகாத என்றவனுக்கு சிறு தலையசைப்பை கொடுத்தவள் அவனின் தோளின் மீது சாய்ந்து கொண்டபடி அவனின் கரங்களை அழுத்தி பிடித்து கொண்டாள். அந்த பிடியின் அழுத்தம் உரைத்தது அவளின் காதலின் ஆழத்தை. ஏற்கனவே பயந்து இருப்பவளை இப்படி ஒரு சூழலில் தனித்துவிட முகிலனுக்கு மனமில்லை. தன் கைபேசியை எடுத்தவன் தினேஷின் எண்ணுக்கு அழைத்திட மறுமுனையில் அழைப்பு ஏற்கப்பட்டதும் முகில் ஆர்வமாக, தினேஷ் என்னாச்சுடா, போலீஸ் வந்துட்டாங்களா? யார் அவன்களை சுட்டதுன்னு எதுவும் தெரிஞ்சுதா? மலர் வேற பயந்துருக்காடா. இப்போதைக்கு நான் அவளை தனியா விட்டுட்டு வர முடியாது. No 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 issues Mugil, என் ஆளு ஒருத்தன் உங்க பின்னாடி செக்யூரிட்டிக்கு வரான். நீ முதல்ல பத்திரமா இந்த இடத்த விட்டு மலரை அழைச்சிட்டு போ. நான் போலீஸ்ட பேசிட்டு இங்க இருக்க சர்வைலன்ஸ் கேமரால ஏதாவது டீட்டெயில்ஸ் கிடைக்குதான்னு பாக்குறேன். இவனுங்க தான் மலரையும் வசு அக்காவையும் கடத்தினவங்களாம் தினேஷ். இப்பதான் மலர் சொன்னா. இவனுங்களை வச்சுதான் இதுக்கு யார் காரணம்னு கண்டுபிடிக்கலாம்னு நினைச்சோம். ஆனா இப்ப அதுக்கும் வழி இல்லாம போயிடுச்சு. நீ எதுவும் ஒரி பண்ணிடாத.
கண்டிப்பா இதுக்கு காரணமானவங்களை பிடிச்சிடலாம் என்றவனின் குரல் முகிலனுக்கு நம்பிக்கை கொடுத்திட அந்த இடத்தை விட்டு முகிலன் தன்னவளுடன் வெளியேறினான். ரம்யமாக தொடங்கிய நாள் முழுமை பெறாமலே பலவித பிரச்சனைகளுடனே நகர்ந்திட தற்போது வரை தன்னவனின் தோளை இறுக்கி பிடித்தபடிதான் அவள் அமர்ந்திருந்தாள். இருவருமே காலையிலிருந்து உணவு ஏதும் உண்ணாமல் இருக்க அவளுக்கு பசி எடுத்திட அதற்கு ஆதாரமாக அவளின் வயிறு சத்தமிட்டு அதனை வெளிக்காட்டிட அவளை பார்த்து குறும்பாக சிரிச்சபடி, பசிச்சா சொல்ல மாட்டியாடி, என்கிட்ட உனக்கு என்ன தயக்கம்? தயக்கம்லாம் இல்ல, வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கலாம், வெளியில எதுவும் வேணாம் முகில். வெளியே செல்வதற்கே அவளுக்கு பயம் உண்டானது. அதனை உணர்ந்தவன், இதுக்கு மேல ரிஸ்க் எதுவும் இல்லடா, பின்னாடி தினேஷோட ஆள் ஒருத்தன் வரான், பயப்படாத மலருமா, சாப்பிடாம இருந்தா உடம்புக்கு என்ன ஆகுது, அடம் பண்ணாம வா என அருகே இருந்த ஒரு ஹோட்டலுக்கு முன்பு வண்டியை நிறுத்தியபடி அவளை சமாதானம் செய்து கொண்டிருந்தான். அவளோ மறுத்தபடி அவனை இறுக்கி பிடித்து கொண்டிருக்க அவளை எப்படி வழிக்கு கொண்டு வருவது என யோசித்தவன், ஏய் எனக்கு ரொம்ப பசிக்குதுடி, பிளீஸ் டி என்றிட சட்டென அதிர்ந்த விழிகளுடன் அவனை நிமிர்ந்து பார்க்க அவன் வேண்டுமென்றே முகத்தை பாவமாக வைத்தபடி அமர்ந்திருந்தான். அவனின் மோக முகத்தை பார்த்த பின்பு வேறு வழியின்றி அவள் தலையசைக்க இருவரும் காரை பார்க் செய்துவிட்டு அருகே இருந்த ஒரு ஹோட்டலுக்குள் புகுந்தனர். உள்ளே வரமாட்டேன் என தலையசைக்க உள்ளே வரமாட்டேன் என அடம் பிடித்தவளோ பசியின் காரணத்தால் வெகு வேகமாக தனக்கு முன்னே இருந்த சிக்கன் பிரியாணியை வெளுத்துக் கொண்டிருந்தாள். அவள் வேக வேகமாக சாப்பிடுவதை அடக்கப்பட்ட புன்னகையுடன் ரசித்தவன் தானும் பெயருக்கு கொறித்து வைத்தான். வயிறு நிறைய உணவு அருந்திய பின் மீண்டும் இவர்களின் பயணம் தொடங்கியது. நான் எவ்வளவு பயந்து போயிருக்கேன், நீங்க என்னடானா என்ன கிண்டல் பண்றீங்களா? செல்ல முறைப்போடு கேட்டவளை பார்த்து சிரித்தவன், இதுக்கு முன்னாடி உனக்கு ஏதாவது ஆகுமோன்னு ரொம்பவே பயந்துட்டு இருந்தேன். அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? நீ இவனுங்களை அடையாளம் காட்டக்கூடாதுன்னு தான். உன்னை கொலை செய்ய அத்தனை முறை முயற்சி செஞ்சானுங்க. ஆனா இனி அதுக்கு வாய்ப்பே இல்லை. அவனுங்களை அனுப்புனவனை உனக்கு தெரியாததுனால அவனால உனக்கு ஆபத்து வர வாய்ப்பில்லை. மலர் சட்டென முகம் சுருங்கியவள், அப்படின்னா திரும்பவும் வசு அக்காவ என அவள் இழுக்க முகில் தலையசைப்புடன், இனிமே அக்காவை ஏதாவது செய்ய அவன் நினைப்பான், அதுக்கு முன்னாடி அவன் யாரு, எதுக்காக இதெல்லாம் பண்றான்னு நாம கண்டுபிடிச்சே ஆகணும். இதே நேரத்தில் கேரளா போலீசிடம் நிலைமையை விளக்கி கொண்டிருந்தான் தினேஷ். அவனுக்கு பல்வேறு கேஸ் விஷயமாக கேரளா போலீசிடம் ஏற்கனவே நல்ல அறிமுகம் இருந்ததால் நிலைமையை எளிதாகவே சமாளித்திருந்தான். ஆனால் மதன் மற்றும் பிரதீப்பை யார் சுட்டது என்பதற்கான எந்த ஒரு வீடியோ எவிடன்ஸும் தான் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. மதன் பிரதீப்பின் சடலங்கள் போஸ்ட்மார்ட்டம் செய்வதற்கு கேரளா காவல்துறையை கொண்டு செல்லப்பட விசாரணைக்கு அழைக்கும் போது வரவேண்டும் என்ற அறிவுரையின்படி தினேஷும் உடன் இருந்தவர்களும் அவர்களிடமிருந்து விடை பெற்றனர். இதே நேரத்தில் வேறு ஏதேனும் தடயங்கள் கிடைக்குமா என்று தனேஷ் மற்றும் அவனின் அசிஸ்டன்ட்டுகள் அந்த இடத்தை சுற்றிலும் ஆராய ஆரம்பித்தனர். அவனின் தேடுதல் வேட்டைக்கு இரையாக கார் பார்க்கிங்கில் ஏற்கனவே அவர்களால் தேடப்பட்ட அந்த வெள்ளை நிற லாரி நம்பர் பிளேட்டுடன் கூடிய அம்பாசிடர் கார் நின்று கொண்டிருந்தது. அதை பார்த்ததுமே தினேஷின் முகத்தில் நம்பிக்கையுடன் கூடிய ஒருவித புன்னகை பரவியது.
கார் பார்க்கிங் ஏரியாவில் இருந்த வெள்ளை நிற அம்பாசிடர் காரை பார்த்த தினேஷ் ஒருவித முறுவலுடன் அதை நெருங்கினான். மதன் மற்றும் பிரதீப் இருவரின் உடலை பிரேத பரிசோதனைக்கு எடுத்துச் செல்வதில் கேரளா காவல்துறை மும்முரமாக இருக்க, அவர்கள் விசாரித்து இந்த காரை தேடி வருவதற்கு முன் காரில் தனக்கு ஏதேனும் தடயங்கள் இருக்கலாம் என்றெண்ணியவன் காரை வெவ்வேறு ஆங்கிளில் தன் மொபைலில் போட்டோ எடுக்க ஆரம்பித்தான். காரின் கதவை திறக்க இதற்காகவே தன்னிடம் பிரத்யேகமாக உள்ள ஒரு சிறிய டிவைஸின் மூலம் ஓபன் செய்தவன் கார் முழுதும் ஆராய ஆரம்பித்தான். டைரி, பேனா, காகித சீட்டுகள், ரசீதுகள் என ஏதாவது கிடைக்கிறதா என்று தேடியவன் அந்த காரின் முன்பகுதியில் டிரைவ் டிரைவர் சீட்டிற்கு அருகே இருந்த மற்றொரு சீட்டின் கீழே இருக்கும் விரிப்பை தூக்கிட அந்த இடத்தில் இருந்த வெஹிக்கிள் ஐடென்டிஃபிகேஷன் நம்பரை போட்டோ எடுத்துக்கொண்டான். வேறு ஏதேனும் தடயங்கள் இருக்கிறதா என்று மேலும் ஒரு முறை சரிபார்த்தவன் அந்த இடத்திலிருந்து வெளியேறும் போது மறக்காமல் கார் பார்க்கிங் ஏரியாவின் காவலாளி ஒருவனின் கரத்தில் ஒரு ஐநூறு ரூபாய் நோட்டை திணித்து விட்டே வெளியேறினான். அந்த இடத்தை விட்டு வெளியேறியவனின் கரங்களில் தன் செல்போனின் கான்டாக்ட் லிஸ்டில் எவரின் பெயரையோ தேடி எடுத்து அந்த நபருக்கு அழைத்தது. மறுமுறை இணைப்பை ஏற்றதும், ஹாய் தேவா, ஒரு சின்ன வேலை செஞ்சு தரியா? சொல்லுங்க தினேஷ், என்ன செய்யணும் என்று மறுமுறை அவன் கேட்ட அடுத்த நொடியே தினேஷ், உங்களோட வாட்ஸ்அப்க்கு நான் ஒரு காரோட வின் நம்பர் அனுப்புறேன். அந்த காரை பத்தின டீட்டெயில்ஸு ஃபுல்லா கலெக்ட் பண்ணி தர முடியுமா? ரொம்ப எமர்ஜென்சி, எவ்வளவு சீக்கிரம் தர முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் தாங்க. ஓகே தினேஷ், ஒரு மணி நேரத்திலே நீங்க கேட்ட டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்க கைக்கு வந்து சேரும் என்றவன் இணைப்பை துண்டித்திட தினேஷ் தன் அசிஸ்டன்ட்டுகளுடன் அந்த இடத்தை விட்டு புறப்பட்டிருந்தான். இதே நேரத்தில் முகிலனின் தோளில் சாய்ந்தபடி இருந்த மலரின் முகத்தில் கவலையின் சாயல் அப்பட்டமாக படிந்து கிடந்தது. அதை ஓரக்கண்ணால் கவனித்தவன், அக்காவை நினைச்சு கவலைப்படுறியா என்று அவளின் உள்ளத்தின் எண்ணத்தை மிகச்சரியாக கண்டுபிடித்து உரைத்திட்டான். உம் ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, பழசையும் மறந்திருக்காங்க. நம்ம கிட்ட வெளியில காட்டிக்காம இருந்தா கூட நிச்சயம் மனசுல அவங்களுக்கு கவலை இருக்கும்ல முகில். இந்த சமயத்துல அவங்களுக்கு திரும்ப ஏதாவது ஆயிடுச்சுன்னா பயமா இருக்கு. ஏ லூசு, அதெல்லாம் எதுவும் ஆகாது. நீ வீட்டுல போய் உன் தங்கச்சி அம்மாட்டெல்லாம் எதுவும் உளறி வைக்காத. நான் தினேஷ் வந்ததும் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இந்த விஷயத்தை பத்தி வீட்டுல எல்லார்கிட்டையும் சொல்றேன் என்று அவன் கூறிக்கொண்டிருக்கும் போதே தினேஷிடமிருந்து முகிலனுக்கு அழைப்பு வந்தது. அவன் தான் கால் பண்றான் என்றபடி தன் மொபைலை கையில் எடுத்தவன் ஹலோ என்றதுமே மறுமுனையில் தினேஷ் அவர்கள் சென்ற பின் அங்கு நடந்தவற்றை விளக்கினான். ஓகே தினேஷ், நீ அந்த கார் டீட்டெயில்ஸ் கிடைச்சதும் அடுத்த ஸ்டெப்பை மூவ் பண்ணு. அண்ட் மலரை இன்வெஸ்டிகேஷன் செய்ய போலீஸ்லாம் வரமாட்டாங்கல்லடா என்றான் தன்னவளின் மீது இருந்த காதலில். அதெல்லாம் வாய்ப்பில்லை முகில், கேஸ் அநேகமா தமிழ்நாட்டு போலீஸ்க்கு மாத்தி விட்டுருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். இன்கேஸ் விசாரிக்கிற மாதிரி இருந்தாலும் மேனேஜ் பண்ணிக்கலாம், நீ ஒரி பண்ணாத. ஓகே தினேஷ், நீ நேரா வீட்டுக்கு வந்துரு, கொஞ்சம் பேசணும் என்ற முகில் இணைப்பை துண்டித்திருந்தான். அவன் பேசி முடிக்கும் வரை அவனையே ஆழ்ந்து பார்த்து கொண்டிருந்தவளின் புறம் திரும்பியவன் குறும்பாக கண்ணடிக்க அவளை முறைத்தவள், நாம இருக்கிற நிலைமையில இப்ப இதான் ரொம்ப முக்கியம் என சிடுசிடுக்க அவனோ அதே குறும்பு சிரிப்புடன், எனக்கு எப்போதும் நீதாண்டி முக்கியம் அவனின் உரிமையான இந்த அழைப்பில் சட்டென திகைத்தவள், என்ன இது புதுசா என்றிட, ஆமா நிச்சயம் ஆனாலே பாதி ஒய்ஃப் தானே, ஏன் நான் அப்படி சொன்னது உனக்கு பிடிக்கலையா என்ன? வெட்கத்தோடு குனிந்தவளின் சிரம் மட்டும் லேசாய் அசைந்திட அவளை காதலோடு நோக்கிய நோக்கியவன் சட்டென காரை நிறுத்தினான். கார் நிறுத்தப்பட்டதுமே அவளின் இதயம் சற்று வேகமாக துடிக்க ஆரம்பித்தது. ஒவ்வொரு முறையும் அவன் காரை நிறுத்தும் போதெல்லாம் அவனின் இதழ் அவளின் இதழோடு அல்லவா கதை பேசும். ஏன் ஏன் இப்ப காரை நிறுத்துனீங்க என்றவளின் இதழ்கள் படபடக்க அதனை ஆழ்ந்து நோக்கி ஒற்றை புருவத்தை உயர்த்தியபடியே காதல் ததும்பும் குரலில், ஏன் உனக்கு தெரியாதா என்றிட அவளுக்கோ வெட்கத்தில் முகமெல்லாம் சிவந்திட அவளின் நெற்றியில் விழுந்து கிடந்த கற்றை முடியை மெல்ல தன் விரல்களால் ஒதுக்கியவன் அவளின் காதோரமாய் தன் மூச்சுக்காற்றின் அனலுடன் மிக மிக மென்மையாய் இதழ் ஒற்றிட அவளுக்கோ சர்வமும் அடங்கியது. அவளின் கரங்களோ வெட்கத்தின் உச்சத்தில் அவனின் சட்டையை இறுக்கமாக பற்றி கொள்ள அவனின் இதழோரம் மென்னகை ஒன்று பரவிட அவளின் செவியோரத்தில் ஹஸ்கி வாய்ஸில் மலர்மா என்றிட அவ்வளவுதான். அந்த குரல் அவளின் உடலெங்கும் சர்ரென ஒருவித மின்சாரம் பாய்ந்த உணர்வை உண்டாக்கிட சட்டென அவன் மார்பில் முகம் புகைத்துக் கொண்டாள். எந்தவித சூழ்நிலையாக இருந்தாலும் அவனின் அருகாமை மட்டும் இருந்தால் அவளுக்கு அனைத்துமே இனிமைதான். அவனுக்கும் அப்படிதான். அவனின் நெஞ்சத்தில் அவள் சாய்ந்தால் போதும், அவளுக்கு சுற்றியிருக்கும் அனைத்தும் மறந்துவிடும். அவளை விலக்க எண்ணியவனாலும் ஒரு கட்டத்தில் அவளை தன்னிடமிருந்து விலக்க மனமில்லாமல் போக அவளை மென்மையாக தன்னோடு அணைத்துக் கொண்டான். நொடிகள் நிமிடங்களாகியும் தொடர்ந்த அந்த அணைப்பு அவர்களை பின்தொடர்ந்து வந்த தினேஷ் அனுப்பிய செக்யூரிட்டியின் பைக் ஹார்ன் சத்தத்தால் தான் கலைந்தது. அவளை தன்னிடமிருந்து பிரித்தவன் வெட்கத்துடன் கூடிய ஒருவித மோன புன்னகையுடன் வண்டியை கிளப்பிட அடுத்த ஒரு மணி நேரத்தில் கார் அவனது வீட்டின் காம்பவுண்டுக்குள் நுழைந்தது. கார் உள்ளே வந்து நின்ற பின்பும் கூட மலரின் காரிலிருந்து இறங்க மனமில்லாமல் அவள் உள்ளேயே அமர்ந்திருக்க, ஓய் அழகி, என் செல்லத்துக்கு கார்லேருந்து இறங்குற ஐடியா இல்ல போல என்றிட அவன் புறம் திரும்பியவளின் பார்வை அவனிடம் ஏதேதோ சொன்னது. அதில்தான் எத்தனை காதல், ஏக்கம், நேசம். மெல்ல அவனிடம் நெருங்கி அமர்ந்து கொண்டு அவனின் தோள்பட்டையில் சாய்ந்து ஒரு கையால் அவனை அணைத்தபடியே, உள்ள போகவே பிடிக்கல எனக்கு, உங்க கூடவே இருக்கணும் போல இருக்கு என்றிட அவனின் விழிகள் ஆச்சரியத்தில் விரிந்திட அவளின் கன்னம் பற்றி அவளின் விழியோடு தன் விழியை கலக்க விட்டு பார்த்தவன், பேசாம இன்னைக்கு எங்க வீட்டுக்கு வந்துறேன். சி, மத்தவங்க என்ன நினைப்பாங்க, விளையாடாதீங்க. யார் என்ன நினைச்சா எனக்கு என்ன, என் பொண்டாட்டியை தானே நான் அழைச்சிட்டு போறேன் என்றவன் தன் கையை உயர்த்தி நிச்சயதார்த்த மோதிரத்தை அவளிடம் காட்ட அவளோ குறும்பாக சிரித்தபடி, போதும் போதும், இன்னும் கொஞ்ச நேரம் இங்க இருந்தா என்ன பேசியே மயக்கிடுவீங்க. சரி நான் வீட்டுக்கு கிளம்புறேன். போதும் போதும், இன்னும் கொஞ்ச நேரம் இங்கே இருந்தா என்ன பேசியே மயக்கிடுவீங்க. சரி நான் வீட்டுக்கு போறேன், அக்காவை பாத்துக்கோங்க, அப்புறம் நீங்களும் என்றவளால் வார்த்தைகளை ஏனோ முழுதாய் முடிக்க இயலவில்லை. அவளுக்கும் அவனை விட்டு பிரிய மனமில்லாது போக மெல்ல அவனோடு இணைந்து அவனின் இதழ் முத்தத்திற்கு ஒத்துழைப்பு தர ஆரம்பித்தாள். அவளின் கரங்கள் அவனின் சிகைக்குள் புகுந்து அவனை மேலும் தன்னோடு சேர்த்து அணைத்துக் கொண்டது. அவள் தன்னை அவளோடு மேலும் சேர்த்து அணைப்பதே அவனின் உணர்வுகளை மேலும் தூண்டிட அந்த முத்தம் நீண்ட நெடிய முத்தமாக மாறியது. அவள் மூச்சுவிட சிரமப்படுவதை உணர்ந்த பின்பே அவளை தன்னிடம் இருந்து விடுவித்தான்.
அவனிடம் இருந்து பிரிந்தவள் அவனிடம் சொல்லிவிட்டு செல்லக்கூட விரும்பாமல் வெட்கம் சிந்தும் முகத்துடன் காரிலிருந்து இறங்கி அவனுக்கு முதுகு காட்டியபடியே ஓடினாள். ஓடும் அவளையே நோக்கியவன் ஒருவித குதூகலமும் வெட்கமும் சேர்ந்த முகத்துடன் காரின் முன் கண்ணாடியை பார்த்து தன்னை நினைத்தே சிரித்து கொண்டான். முகிலன் மலர்ந்த முகத்துடன் வீட்டிற்குள் நுழைந்திட சோஃபாவில் அமர்ந்திருந்த மகேந்திரன் அவனின் வெட்கப் புன்னையை சரியாக அடையாளம் கண்டு கொண்டவனாய், என்னடா முகில், ரொம்ப குஷியா இருக்க மாதிரி தெரியுது, இன்னைக்கு ஆபீஸுக்கும் போல போல, காலையிலேருந்து வீட்லயும் உன்னை காணும், எனிதிங் ஸ்பெஷல் என்று குறும்பாக கண்ணை சிமிட்டி கேட்க அவனோ வெட்கத்தை மறைக்க முயன்றவனாய், இல்லையே, எப்பவும் போலதானே இருக்கேன் என்று சமாளித்தான். நடிக்காதடா, என்ன மலரோட வெளியில போயிட்டு வந்தியா? அவளின் பெயரை கேட்டதுமே முகிலனின் முகம் பரவசத்தில் மீண்டும் மலர்ந்து கொண்டது. ஆமா மாமா, மலப்புலா டேம் வரைக்கும் போயிட்டு வந்தேன். உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். அக்கா எங்க? அக்கா எங்க என்றபடி தன் தமக்கை எங்காவது இருக்கிறாளா என விழியை சுழல விட்டான். அதுவரை அவன் பேசிய குரலுக்கும் மலப்புலா டேம் என்று உரைத்த பின்பு அவன் பேசிய பேச்சுக்கும் இருக்கும் வித்தியாசத்தை உணர்ந்து கொண்ட மகேந்திரன், வசு ஆதிரனை தூங்க வச்சிட்டு இருக்கா, அநேகமா அவளும் குழந்தையோட சேர்ந்து இப்ப தூங்கிட்டு தான் இருப்பா. உன் முகத்துல ஏன் திடீர்னு இப்படி ஒரு சேஞ்ச்? என்கிட்ட என்னடா பேசணும், ஏதாவது ப்ராப்ளமா? முகில் மகேந்திரனின் அருகில் இருந்த சோஃபாவில் வந்து அமர்ந்தவன் மீண்டும் ஒரு முறை தன் விழியை வீட்டை சுற்றிலும் சுழலவிட்டு, அக்காவை கடத்தின அந்த கிட்னாப்பர்ஸ் இன்னைக்கு திரும்பவும் மலரை கடத்த பார்த்தானுங்க என்று தொடங்கியவன் மலப்புலாவில் நடந்த அத்தனையும் ஒன்றுவிடாமல் சொல்லி முடித்தான். முகிலனின் வார்த்தைகளை கேட்ட மகேந்திரனுக்கு ஒரு புறத்தில் கோபம் வந்தது என்றால் மறுபுறத்தில் அந்த கேடுகெட்ட ஜென்மங்கள் இறந்தார்கள் எனும் செய்தி மகிழ்வையே அள்ளி தந்தது. முகிலன் தொடர்ந்தவனாய், தினேஷ் அந்த காரோட டீடைல்ஸ் கலெக்ட் பண்றதா சொல்லியிருக்காமாமா, கண்டிப்பா இதுக்கு காரணமானவங்கள நம்ம பிடிச்சிடலாம். நானும் அதுக்கு தான் முகில் வெயிட் பண்றேன். இதெல்லாம் செய்யறவங்க மட்டும் என் கையில கிடைக்கட்டும், அப்புறம் இருக்கு அவங்களுக்கு. மாமா, அக்காவை பத்திரமா பாத்துக்கோங்க. அக்காவை விட்டு ஒரு செகண்ட் கூட நீங்க தள்ளி போகாதீங்க. என்னதான் வீட்டை சுத்தியும் செக்யூரிட்டி இருந்தாலும் நாம அந்த மெயின் ஆளை பிடிக்கிற வரைக்கும் இன்னும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த பிரச்சனை இப்போதைக்கு அக்காவுக்கு தெரிய வேணாம். இவர்கள் யாரை பிடிக்க வேண்டும் என இத்தனை தீவிரமாக பேசிக் கொண்டிருக்கிறார்களோ அவனோ யாருடனோ அனல் கக்கும் விழிகளுடன் பேசிக் கொண்டிருந்தான். இங்க பாரு, நீ சொல்லித்தான் நான் இத்தனையும் செஞ்சேன். இன்னும் கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தா அந்த முட்டாள் பிரதீப்பும் மதனும் அந்த முகிலன்ட்ட மாட்டி இருப்பானுங்க. அவனுங்க மாட்டியிருந்தா அப்புறம் ஏன் நிலைமை என்ன ஆறுது? நல்ல வேளை நான் அந்த மலரை கொல்றதுக்கு முகிலனை ஃபாலோ செஞ்சு போனதான் நல்லதா போச்சு. அதனாலதான் அவனுங்க என் கண்ணில் பட்டானுங்க. ஜெகன் இடியட், அவனுங்களோட சேர்ந்து அந்த மலரையும் போட்டு தள்ளியிருக்கலாம்ல. ஏன் நீ சொல்ல மாட்டேன்? அந்த இடத்துல இருந்து தப்பிக்க நான் எவ்வளவு ரிஸ்க் எடுத்தேன்னு எனக்கு தான் தெரியும். சிசிடிவில சிக்காம அவனுங்களை போடுறதுக்குள்ள ஒரு வழியாயிட்டேன். உனக்கு தேவை அந்த வசுமதி தானே? ஆமா, அவ தான் எனக்கு வேணும். ஆனா எல்லாத்துக்கும் இடையில வந்து பிளானை சொதப்பி விட்டது அந்த மலர் தானே. அவளை கொன்னாலும் தப்பில்ல. சரி, அவளை அப்புறமா நான் பாத்துக்கிறேன். ஓகே ஜெகா, இப்ப அடுத்த பிளான் என்ன? ஜெகன் ஒருவித குன்னு குரூர புன்னகையை சிந்தியபடி, உனக்காக ரிஸ்க் எடுத்து எல்லாமே பண்றேன். பேசினபடி பணத்தை தந்துருவியா, இல்ல உன் வேலை முடிஞ்சதும் என்னை கழட்டி விட்டுடுவியா?
நீ முதல்ல சொதப்பாம ஒரு ஐடியா சொல்லு என்றபடி ஜெகனை எதிர்புறம் இருந்தவன் முறைத்திட அவனோ அடுத்த பிளானை மிக தெளிவாக எடுத்து கூறியவன் அழுத்தமான குரலில், இங்க பாரு, இதான் நமக்கு கிடைச்சிருக்க கடைசி வாய்ப்பு. சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? போன முறை மலர் கையை கட் பண்ணி போய் சொதப்புன மாதிரி இதையும் சொதப்பாம செஞ்சு முடி, மத்ததை நான் பாத்துக்கிறேன். வாழ்வின் முக்கிய தருணங்களை எப்போதும் யாராலும் கணிக்கவே இயலாது. ஒவ்வொருவரின் வாழ்வும் ஒரு பட்டாம்பூச்சி விளைவு போன்றதுதான். பட்டாம்பூச்சி விளைவு என்பது ஒரு சிறிய விளைவானால் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்பதே இந்த பட்டாம்பூச்சி விளைவாகும். அதாவது ஒரு சிறிய பட்டாம்பூச்சியின் இறகில் வெளிப்படும் அசைவினால் மற்றொரு இடத்தில் மிகப்பெரிய சூறாவளியை கூட ஏற்படுத்த முடியும். இதனையே பட்டாம்பூச்சி விளைவு என்கிறோம். அன்றைய இரவினில் வசுமதி மலரின் வீட்டிற்கு வராமல் இருந்திருந்தால், அதே நேரத்தில் அங்கே வைதேகிக்கு பதில் மலர் கடைக்கு வராமல் இருந்திருந்தால், மலர் அன்றிரவில் வசுமதியை பார்க்காமல் இருந்திருந்தால், இப்படி ஏதேனும் ஒரு செயலில் சிறு மாற்றம் இருந்திருந்தாலே எத்தனையோ சம்பவங்கள் இவர்களது வாழ்வில் நடக்காமலேயே போயிருக்கும். மலப்புலாவில் இருந்து திரும்பிய பிறகு முகிலன் மகேந்திரனை தவிர்த்து வேறு யாரிடமும் அங்கு நடந்தவைகளை குறித்து கூறவில்லை. மலரும் அதே போல்தான். அவளுக்கு அங்கிருந்த சூழ்நிலையால் ஏற்பட்ட மனப்பதற்றம் யாவும் அவனின் அணைப்பிலே சற்று ஆசுவாசம் அடைந்திருந்தது. அவனின் வேண்டுதல் படி பெண்ணவள் யாரிடமும் எதையும் மூச்சுவிடவில்லை. அதே சமயம் அந்த வெள்ளை நிற அம்பாசிடர் காரின் வின் நம்பரை வைத்து தினேஷ் ஒருபுறம் அந்த காரின் உரிமையாளரை தேடும் பணியில் ஈடுபட்டிருந்தான். தினேஷைப் போலவே அந்த ஒட்டுமொத்த குழப்பங்களின் காரணகர்த்தாவாய் ஜெகனும் மறுபுறம் தன் கூட்டாளியுடன் சேர்ந்து அடுத்த பிளானை போட்டிருந்தான். என்னக்கா ஜாலியா எங்கேயோ வெளியிலெல்லாம் போயிட்டு வந்திருக்க போல. தன் அறைக்குள் அமர்ந்து மொபைலில் எதையோ பார்த்து கொண்டிருந்த மலரை நெருங்கியபடி நிலா கேலியாக வினவினாள். அக்கேள்வியில் மலருக்கு உள்ளுக்குள் பரவசம் கிளம்பிய அதே நேரம் அங்கு நடந்த துர்சம்பவங்களை மறைப்பதற்கான பதற்றமும் சேர்ந்து கொண்டது. அது நானும் அவரும் என தடுமாறிய மலரின் பதற்றம் நிரம்பிய முகம் நிலாவுக்கு வெட்கம் என்றே தோன்றிட, சரி சரி ரொம்ப பதட்டப்படாத, முகில் மாமா கூட தானே போனேன், எனக்கு தெரியும் என கழுக் என புன்னகைத்த தங்கையை பொய் கோபத்துடன், ஏ எக்ஸாம்ஸ் முடிஞ்சிச்சுன்னு ஓவரா ஆடுற நிலா, ரிசல்ட் வரட்டும் அப்ப இருக்கு உனக்கு, பாருடா என்னக்கா பேச்சே மாத்திர நினப்பா என்று நிலா விஷம புன்னகை புரிந்திட தன் மனதை சரியாக கணித்த தங்கையை உள்ளுக்குள் மெச்சியவளால் அவளின் கிண்டல் கேலிகளை மட்டும் சமாளிக்க முடியவில்லை. மலர் தடுமாறிய சமயத்தில் சரியாக மதியும் அந்த இடம் வந்து சேர்ந்தாள். என்ன நிலா அக்காவை ஏதோ கலாய்ச்சிட்டு இருக்க போல இருக்கு, மலர் அக்கா பேந்த பேந்த முழிக்குது, நீ என்ன பல்ல பல்ல காட்டிட்டு இருக்க? உடனே மதியின் காதில் நிலா ஏதோ கிசு கிசுக்க அவளின் முதுகில் படார் என்று ஒரு அடியை போட்ட மதி, அக்கா அந்த லூஸ் அப்படித்தான், நான் இவளை பாத்துக்கிறேன், நீ ரூம்குள்ள போ என நிலாவின் கையை பிடித்து கொண்டு தனியாக இழுத்து வர அப்போதுதான் மலர் பெருமூச்சே விட்டிருந்தாள். இருப்பினும் நிலா மதியின் காதில் அப்படி என்ன ரகசியத்தை சொல்லியிருப்பாள் எனும் குறுகுறுப்பு மலரின் மனதுக்குள் தோன்றத்தான் செய்தது.
மறுநாள் பொழுது புலர்ந்தது. தினேஷ் தன் கையில் வைத்திருக்கும் மொபைலையே வினாடிக்கு ஒரு முறை நோட்டமிட்டவனாய் தன் அறையில் அமர்ந்திருந்தான். அவனின் முகமெல்லாம் அதிகப்படியான ஆவலும் பதற்றமும் தொற்றிக் கொண்டிருந்தது. அறைக்குள் குறுக்கும் நெடுக்குமாக நடந்தவனின் அறைக்கதவு தட்டப்பட அங்கே யார் வந்திருப்பார் என்பதையும் தினேஷின் மனம் கணித்தே இருந்தது. இருடா வரேன் என்று அறைக்குள்ளிருந்து குரல் கொடுத்தபடியே கதவை திறக்க முகிலன் ஆர்வத்துடன், அந்த காரோட ஓனர் பத்தின டீட்டெயில்ஸ் கிடைச்சிட்டாடா என்றான். ம், நானும் அதுக்குத்தான் முதல் வெயிட் முகில் வெயிட் பண்றேன். நேத்தே தேவா ஒரு மணி நேரத்துல அந்த கார் ஓனரோட டீட்டெயில்ஸ் அனுப்புறேன்னு சொன்னான். அதுக்குள்ள அங்கே ஏதோ டெக்னிக் இஷ்யூன்னு இன்னைக்கு மார்னிங் தான் கிடைக்கும்னு சொல்லிட்டான்டா. அவன் ஃபோனுக்காக தான் வெயிட் பண்றேன் என தினேஷ் பேசிக்கொண்டிருக்கும் போதே அவனின் செல்போன் சினுங்கியது. திரையில் தேவா எனும் பெயர் ஓட முகிலனை பார்த்து லேசாய் தலையசைத்து விட்டு மொபைலை அட்டன் செய்ய ஸ்பீக்கரில் போட்டான். ஆ தேவா, நேத்து நான் கேட்ட டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணிட்டீங்களா? தினேஷ் ஆர்வமாக வினவிட மறுமுனையில் அந்த தேவா என்பவன், சாரி தினேஷ், நேற்று அனுப்ப முடியல, இப்பதான் கலெக்ட் பண்ணேன். அந்த காரோட ஓனர் பேரு சொக்கலிங்கம். அவர் ஒரு சித்தா டாக்டர், வயசு ஐம்பத்தஞ்சு. அவரோட வீட்டு அட்ரஸையும் அந்த காரோட ஆர்சி புக் டீட்டெயில்ஸ் எல்லாம் உனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பியிருக்கேன். அண்ட் ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம், ஆறு மாசத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு ஆக்சிடென்ட்ல தான் அவரோட காரை உக்கடம்ல சீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி, அதாவது ஜூன் பத்தாம் தேதி தான் அந்த காரை போலீஸ் கஸ்டடியிலேருந்து ரெக்கவர் பண்ணியிருக்காங்க. இதனை கேட்டதுமே தினேஷின் நெற்றியில் சிந்தனை முடிச்சுக்கள் விழ, உக்கடம் போலீஸ் ஸ்டேஷன்ல தான் ரெக்கவர் பண்ணிருக்காங்களா? ஆமா தினேஷ், உக்கடம்ல தான் ரெக்கவர் பண்ணிருக்காங்க. ஓகே தேவா, thanks என்று தினேஷ் இணைப்பை துண்டிக்க முகிலன் உடனே ஜூன் பத்தாம் தேதி காரை ரெக்கவர் செஞ்சிருக்காங்க, பதினேழாம் தேதி தான் அக்காவை கடத்திருக்காங்க, அப்போ ஒரு வாரமா அவனுங்க அக்காவை கடத்த ட்ரை பண்ணியிருக்கணும் என்றான். அதை ஆமோ ஆமோதிப்பது போல் தினேஷ் தலையை அசைத்தவன், எக்ஸாக்ட்லி முகில், பர்ஃபெக்டா பிளான் போட்டிருக்கானுங்க. எப்படா சான்ஸ் கிடைக்கும்னு கழுகு மாதிரி காத்துட்டு இருந்திருக்கானுங்க. கரெக்டா பதினேழாம் தேதி நைட் அக்கா தனியா வெளியே போகவும் ஈஸியா தூக்கிட்டானுங்க. முகில் உடனே, அந்த சொக்கலிங்க வீட்டுக்கு நானும் வரேன் தினேஷ், சேர்ந்து போலாம் என்றான். அடுத்த பத்து நிமிடத்திலே தினேஷ் மற்றும் முகிலன் இருவரும் அந்த சித்தா மருத்துவர் சொக்கலிங்கம் வீட்டை நோக்கி புறப்பட்டனர். சுந்தராபுரத்தின் வடக்கு பகுதியில் அமர்ந்திருந்த மஞ்சள் நிற பெயிண்ட் அடிக்கப்பட்டு பழமை சூழ்ந்து கிடந்த அந்த கால ஓட்டு வீட்டின் முன் நின்றிருந்த முகிலனும் தினேஷும் அந்த வீட்டின் மெயின் கேட் பூட்டப்பட்டிருக்கவும் சற்று குழம்பி விழிக்க ஆரம்பித்தனர். என்ன தினேஷ், இவர் வீடு பூட்டியிருக்கு, அதுவும் ரொம்ப நாளா பூட்டியிருக்கும் போல, உள்ள நிறைய செடி கொடியெல்லாம் வளர்ந்து கிடக்கு. ம் இரு, பக்கத்துல விசாரிக்கலாம் முகில் என்றபடி இருவரும் அருகே இருந்த வீட்டில் விசாரிக்க சென்றனர். அக்கா, இந்த பக்கத்து வீடு பூட்டியிருக்கே, அங்க யாரும் இல்லையா? சொக்கு டாக்டரையா கேக்குறீங்க? அந்த பெண் வினவிட தினேஷ் ஆம் என்பது போல் தலையசைத்தான். அவர் இறந்து ஆறு மாசம் ஆச்சு தம்பி. நீங்க என்ன அவருக்கு உறவுக்காரங்களா என்ன? இருக்கும்போது ஒருத்தரும் வரல, செத்ததும் வந்திருக்கீங்க என அந்த பெண்மணி சற்று ஏளனமாகவே தான் கேள்வி எழுப்பினாள். இல்லம்மா, நாங்க அவருக்கு சொந்தம் இல்ல, வேற வேலையா வந்தோம். அவரோட ரிலேஷன்ஸ் யாராவது பத்தி உங்களுக்கு தெரியுமா? அதானே பார்த்தேன், திடீர்னு நீங்க வந்ததும் சொக்கு டாக்டருக்கு உறவோன்னு நினைச்சு அதிசயமா போச்சு. அவருக்கு உறவுன்னு யாரும் இல்ல தம்பி, ரொம்ப நல்ல மனுஷன். அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு இருப்பாரு. அஞ்சாறு மாசத்துக்கு முன்னாடி அவர் காருக்கு ஏதோ ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு சொன்னாங்க. அவரோட பாடியை கூட கண்ணில் நாங்க பார்க்க முடியல.
அரசாங்கமே தான் எல்லாம் செஞ்சுதுப்பா. அந்த பெண் அவர்கள் கேட்ட மேலும் சில கேள்விகளுக்கு தனக்கு தெரிந்தவற்றை கூறி விடைபெற முகிலும் தினேஷும் அந்த தெருவில் இருந்த வேறு சிலரிடமும் வினவிட அவர்களும் இதே பதிலைத்தான் தந்தனர். அந்த சொக்கலிங்கத்துக்கு உறவுன்னு யாரும் இல்லைன்னு சொல்றாங்க. அப்ப யாரு தினேஷ் இந்த காரை ரெக்கவர் பண்ணிருப்பாங்க? சொக்கலிங்கம் இறந்ததா அவருங்க உறவு யாரும் இருந்தா அவங்க தான் போலீஸ் எவிடன்ஸ் சப்மிட் பண்ணி செஞ்சு காரை வாங்க முடியும். ஆமாடா, எனக்கும் ஏதோ இடிக்கிறாப்புல தான் இருக்கு. எப்படியும் காரை ரெக்கவர் செஞ்சப்போ ஐடி ப்ரூஃப்ஸ் ஏதாவது கொடுத்து தானே வாங்கியிருப்பாங்க. அங்க போய் விசாரிக்கலாம் என்ன? இருவரும் உக்கடத்தில் அந்த கார் ரெக்கவர் செய்யப்பட்ட இடத்தை தேடி வந்தடைந்தனர். உக்கடம் போக்குவரத்து துறை காவல் நிலையத்தில் பறிமுதல் செய்யப்பட்ட வாகனங்கள் பற்றிய தகவல் அடங்கிய கோப்புகளை வைத்திருக்கும் அறையின் முன்னிருந்த காத்திருக்கும் பகுதியில் முகிலும் தினேஷும் அமர்ந்திருந்தனர். பதினைந்து நிமிட காத்திருப்புக்கு பிறகு இருவரும் உள்நுழைந்திட அந்த அறையில் இருந்த காவலாளி, சொல்லுங்க மிஸ்டர் தினேஷ், என்ன விஷயமா வந்திருக்கீங்க? இந்த நம்பர் காரோட டீட்டெயில்ஸ் வேணும். அந்த காவலாளி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தினேஷ் என்று தனக்கு முன்னால் இருந்த கம்ப்யூட்டரில் எதையோ தேடியவர் பிறகு, இந்த காரோட ஓனர் மிஸ்டர் சொக்கலிங்கம், இவர் ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாரு. அப்பதான் இந்த காரை சீஸ் பண்ணோம். இப்போ ரீசெண்டா ரெண்டு மாசம் முன்னாடி சொக்கலிங்கத்தோட ரிலேட்டிவ் ஒருத்தர் தான் இந்த காரை ரெக்கவர் பண்ணியிருக்காரு. தினேஷ் உடனே, ரெக்கவர் பண்ணவங்களை பத்தின டீட்டெயில்ஸ் தர முடியுமா? அந்த காவலர் உடனே ஒரு சிறு முறுவலுடன், டீட்டெயில்ஸ் தந்துடலாம், நீங்களும் என்ன கவனிக்கணும், மறந்துடாதீங்க என்றபடி கம்ப்யூட்டர் திரையை நோட்டப்பட்டபடி, ரெக்கவர் செஞ்சவன் பேரு கிருஷ்ணன், அவரோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு மெயில் பண்றேன் என்றவராய் தினேஷின் மெயில் ஐடியை கேட்டு அந்த கிருஷ்ணன் பற்றிய தகவல்களை அவனுக்கு மெயில் செய்தார். இன்னும் ஒரே ஒரு சின்ன ஹெல்ப், அந்த காரை அவன் உங்க கஸ்டடியிலிருந்து வாங்கும்போது சிசிடிவில அவன் ஃபேஸ் எப்படியும் ஸ்டோர் ஆயிருக்கும், அதை பார்க்கலாமா? அந்த காவல்துறை ஊழியன், உம் அதெல்லாம் பார்த்துக்கலாம், நான் கேட்டது ஞாபகம் இருக்கட்டும் என புன்னகைத்த போதிப்படியே என் கூட வாங்க என இருவரையும் பறிமுதல் செய்து வைத்திருந்த வண்டிகளை நிறுத்தி இருக்கும் அந்த இடத்தை கண்காணிக்கும் சிசிடிவி அறைக்கு அழைத்துச் சென்றார். அங்கே இருந்த ஊழியனை கண்காட்டி வெளியேறச் செய்தவர் அந்த கிருஷ்ணன் சொக்கலிங்கத்தின் காரை வாங்கிய தேதியில் பதிவு செய்யப்பட்ட வீடியோ ஃபுட்டேஜை காட்ட இருவரின் விழிகளும் அந்த ஃபுட்டேஜை பார்த்த நொடியில் அதிர்ந்து போனது. அந்த வீடியோ ஃபுட்டேஜை பார்த்த தினேஷ் தன் மெயிலுக்கு அனுப்பப்பட்ட கிருஷ்ணன் என்பவனின் தகவல்களை பார்க்க அவனின் விழிகள் மேலும் விரிந்து கொண்டது.